பக்தி உள்ள ஆராதனை, பக்தி இல்லாத ஆராதனை. அப்ப ஆராதனையில பல வகை உண்டு. இந்த பக்தி இல்லாத நிலையை நம்ம உள்ள கொண்டு வந்துடக்கூடாது. விசுவாசிகளுக்குள்ள இந்த பக்தி இல்லாத நிலையை பிசாசு எப்படியெல்லாம் கொண்டு வருவான் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுதான். ஆராதிக்கும் போது ஆராதிக்க விட மாட்டான். நல்லா ஆராதிச்சுக்கிட்டு இருப்போம், ஆராதிக்க விட மாட்டான். விடுதலையோடு ஆராதிச்சுக்கிட்டு இருப்போம், ஆராதிக்க விட மாட்டான். அப்ப பைபிளை படிக்க சொல்லுவான். நான் சிலரை வாட்ச் பண்றேன், நீங்க விழுகிறீங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு மிக முக்கிய அடையாளம் என்னன்னு கேட்டீங்கன்னா, எதை எப்ப எப்படி செய்யணுமோ, எதுக்காக வந்திருக்கிறோம், இன்னைக்கு ஆவியானவர் நம்மளை எப்படி நடத்த போறார், இந்த நடத்துதலுக்கு கீழ்ப்படிந்து உட்பட்டு வருகிறவர்கள் தான் அந்த ஆசீர்வாதத்திற்குள்ள கடந்து போக முடியும். பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதல் அப்படிங்கிறது மிக பெருசு. சாமுவேல் சொல்றார், தேவன் பலியை விரும்புகிறவரா? பலியை விட பெருசு கீழ்ப்படிதல். எத்தனை பேர் அதை ஒத்துக்கொள்கிறீர்கள்? அல்லேலூயா.